நார்மலாக சாப்பாடு வந்து நம்ம சீக்கிரமாகவே வடிச்சிருவோம், ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஆனால் வந்து குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப யோசிப்போம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொக்கு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வாரம் அப்படி இல்லைன்னா பத்து நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எடுத்து நீங்கள் சாப்பாடில் கிளறிட்டாலே போதும். இதை எப்படி பண்ணுறதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நம் ஆறு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனியா வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துகிட்டு சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் புளி வந்து ஒரு கால் கிலோ புளி வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இதை வந்து நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. புளி தண்ணி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனியாவை ஆட் பண்ணிக்கோங்க. தனியா ஆட் பண்ணிட்டு மிளகையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கும்போது இந்த தனியாவோட கலர் வந்து நல்லாவே மாறும். அந்த அளவுக்கு வறுத்தாலே நமக்கு போதும். இந்த எள்ளு நம்ம எதுக்காக சேர்க்கிறோம்னா நல்ல ஒரு க்ரன்ச்சினஸ் கொடுக்கும் நம்ம சாப்பிடும்போது. அதனால எள்ளு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். எல்லாமே நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம். அதனால் நல்லெண்ணெய் தாளிக்கிற அளவு ஆட் பண்ணிட்டு காஞ்ச மிளகா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே தாளிக்கிறது கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு இது கூட பார்த்திங்கன்னா உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு ஆட் பண்ணுறதுனால நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வறுத்துட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த புளி தண்ணி, அதாவது கால் கிலோ அளவுலேருந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த புளி தண்ணியை இந்த எண்ணெயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த புளி தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்து நல்லா வத்தணும். அதனால் வந்து இதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து தனியாலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாலாம் அரைச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட போகிறதுனால இந்த மாதிரி நம்ம பண்ணி நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நமக்கு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வத்திருச்சு புளி தண்ணி. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து இவ்வளோ ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு பீஸ் இந்த மாதிரி ஒரு கட்டி சைஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வெல்லம் உருகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே போட்டாலே நல்லாவே உருகிடும். இந்த வெல்லம் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா இதில் இருக்க புளிப்பு தன்மையை நம்ம நான் கண்ட்ரோலில் வச்சுக்கோம். அதனால் வந்து வெல்லம் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிள நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா மிளகு மிக்சரு, அந்த இதை வந்து மிளகு தனியாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதை நல்லா இந்த சூட்லேயே நம்ம கிளறி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து அது திக்னஸ் வந்து இன்னும் நல்லா கிடைக்கும் நமக்கு. ரொம்பவும் திக்காகக்கூடாது, அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்ல திக்னஸ் கிடச்சதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகா கடலப்பருப்பெல்லாம் க்ரஷ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை முன்னாடியே ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நமத்து போன மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும் நமக்கு. கடலப்பருப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பிடும்போது மென்று சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து எண்ணெய் வந்து மேலே வந்து நல்லா மிதக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாட்டிலில் வச்சுட்டு நமக்கு காலையில் நீங்கள் சாப்பாடு சீக்கிரமாக வச்சுருவீங்க. ஆனால் வந்து குழம்பு பண்ணுறதுக்கு எதை என்றைக்காவது யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா டைம் இருக்காது. அது இல்லாமல் காய்கறி எதுவும் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்து சாப்பாட்டில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி சாப்பாட்டில் நீங்கள் ஆட் பண்ணி கிளறும் போது அந்த எண்ணெயோட சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து சாப்பாடை கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா கிடைக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது.
இது கூடவே பார்த்திங்கன்னா எள்ளும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வேர்க்கடலையும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் சாப்பிடும்போது ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த ரெசிபியை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.